ஒழுக்கமாக வாழ வேண்டும், கட்டுப்பாட்டுடன் வாழ வேண்டும். ஒரு கொள்கை பிடிப்பு இருக்கணும். அதுதான் வந்து மன உறுதியை தரும். மன உறுதியை எது தரும் அப்படின்னா, ஒழுக்கம் இல்லாதவர்களுக்கு மன உறுதி கிடையாது, கட்டுப்பாடு இல்லாதவர்களுக்கு மன உறுதி கிடையாது. ஒரு கொள்கை இருக்கணும், கொள்கைப்படி தான் வாழணும், விதிமுறைகள் இருக்கணும், நமக்குன்னு கொள்கை இருக்கணும். மாமிசம் சாப்பிடக்கூடாதுங்கிறது ஒரு கொள்கை, அப்புறம் அந்த கொள்கைப்படி வாழ வேண்டும். பால் சாப்பிடக்கூடாது, மீன், தயிர், மோர், வெண்ணெய், நெய், அரிசி, கேழ்வரகு, கோதுமை இதெல்லாம் மனித உணவு கிடையாது, இதெல்லாம் சாப்பிடக்கூடாது என்பது உணவு கொள்கை. அதை உறுதியாக கடைபிடிக்கணும். கட்டுப்பாடு, ஒழுக்கம். இதுதான் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு கட்டுப்பாடும் ஒழுக்கமும் மிகவும் கடினமானது. ஏனோ தானோன்னு இருக்கிறது வந்து கடினமாக தெரியாது, ஆனால் ஆபத்தை தரும். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏனோ தானோன்னு வாழ்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஆனால் க ஆனால் ஆபத்தை தரும், அழிவை தரும். கட்டுப்பாடுடனும் ஒழுக்கமுடன் வாழ்வது ரொம்ப கஷ்டமானது, ஆனால் அதுதான் நன்மை தரும். அப்போ நம்ம வந்து கட்டுப்பாட்டோடு வாழணும் வாழணும் ஒழுக்கத்தோடு வாழணும். ஒழுக்கமாக வாழ்ந்தால் தான், கட்டுப்பாட்டோடு வாழ்ந்தால் தான் மன உறுதி ஏற்படும். கட்டுப்பாடு இல்லாதவர்களுக்கு, ஒழுக்கம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக மன உறுதி இருக்காது. அப்போ மன உறுதி இருந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கு நமக்கு மன உறுதி தேவை. அப்போ மன உறுதி எப்படி வரும்? கட்டுப்பாடாகவும் ஒழுக்கமாக இருக்கணும். ஏன் கட்டுப்பாடும் ஒழுக்கமும் மிகவும் கடினமானது. கட்டுப்பாடாக வாழ்வதும் ஒழுக்கமாக வாழ்வதும் மிகவும் கடினமானது. நமக்குன்னு ஒரு கொள்கை இருக்கணும், அந்த கொள்கைப்படி வாழ வேண்டும். இதெல்லாம் ரொம்ப கடினமானது. அப்படி கடினமானதை பின்பற்றி அந்த கட்டுப்பாடு, ஒழுக்கம், கொள்கை பிடிப்பு என்கிற இந்த கடினமான நடைமுறையை பின்பற்றி வாழ்வதற்கு பேர் தான் ஒழுக்கம். ஒழுக்கமாக வாழும் பொழுது நமக்கு அதற்கு அது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒழுக்கமாக வாழ்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அப்படி கஷ்டப்பட்டு வாழும்போது மன உறுதி ஏற்படும். மன உறுதி இருந்தால் தான் நம்ம ஒழுக்கமாகவே வாழ முடியும். ஒழுக்கமாக வாழ்ந்தால் தான் மன உறுதியே ஏற்படும். அந்த அளவுக்கு மன உறுதியும் ஒழுக்கமும் மிக மிக முக்கியம். கட்டுப்பாடும் ஒழுக்கமும் மிக மிக முக்கியம். இது ரெண்டும் தான் மன உறுதியை நமக்கு தருகிறது. ஆனால் இன்னைய உலகத்தில் கட்டுப்பாடு இல்லாமல் ஒழுக்கம் இல்லாமல் வாழ்கிறது தான் வீரம். வாழ்க்கை அனுபவிக்கணும்னா கட்டுப்பாடு இருக்கக்கூடாது, ஒழுக்கம் இருக்கக்கூடாது. நல்லா சிகரெட் பிடிக்கணும், தண்ணி அடிக்கணும், அப்படி வந்து உறவு ஒரு இப்போ இந்த பாலியல் உறவுகளில் உண்மையாக இருக்கக்கூடாது, பல பேரை பல பேரோடு உடலுறவு வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி ஒரு ஒழுக்கம் இல்லாத கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கையை வலியுறுத்துகிற ஒரு உலகமாக தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் இருக்குது. இதனால் என்ன ஆச்சுன்னா, மனிதர்களுக்கு வந்து மன உறுதி என்பதே இருக்காது. அவர்களால் எதையுமே செய்ய முடியாது. பெரும்பாலானவர்களால் ஏன் சாதிக்க முடியல? சாதிக்க சாதிக்கணும் அப்படின்னா பெரும்பாலானவர்களால் ஏன் சாதிக்க முடியலன்னா, பெரும்பாலானவர்கள் ஒழுக்கமாக இல்லை, கட்டுப்பாடாக இல்லை. அதனால் அவர்களுக்கு மன உறுதி இல்லை. அதனால் அவர்களால் எதையும் சாதிக்க முடியவில்லை. அதனால் அதனால் கொஞ்சம் பேர் சாதிக்கிறவர்களுக்கு ஒழுக்கம் இருக்குது, கட்டுப்பாடு இருக்குது. ஒழுக்கம் இல்லாமல் யாரும் சாதிக்க முடியாது. அதனால் அதனால தான் அவங்களால சாதிக்க முடியுது. கொஞ்சம் பேர் சாதிப்பவர்கள் கொஞ்சம் பேராக இருந்தாலும் காரணம் அதற்கு ஒழுக்கமும் கட்டுப்பாடும் தான். மன ஒரு கட்டுப்பாடும் தான் காரணம். அந்த கட்டுப்பாடும் ஒழுக்கமும் தான் அவர்கள் சாதிப்பதற்கு தேவையான சா சாதித்தவர்களுக்கு தேவையான மன உறுதியை அந்த கட்டுப்பாடும் ஒழுக்கம் தான் கொடுக்குது.
அதனால் நம்ம வந்து ஒழுக்கத்தோடும் கட்டுப்பாடோடும் வாழணும். அதில் உறுதியாக இருக்கணும். அதில் ஒரு சபலமே இருக்கக்கூடாது. உறுதியான ஒரு ஒழுக்கம் இருக்க வேண்டும். ஒழுக்கமாக வாழணும், ஆனால் அதில் உறுதியாக இருக்கணும். தட அடிக்கடி ஒழுக்கத்திலேருந்து தவறக்கூடாது. கட்டுப்பாடுகளை தளர்த்தக்கூடாது. கட்டுப்பாடுகளில் உறுதியாக இருக்க வேண்டும். உறுதியாக இருக்க இருக்க மன உறுதி அதிகரித்து கொண்டே செல்லும். நம்ம ஒழுக்கமாக இருக்க இருக்க ஒரு வருஷம், ரெண்டு வருடம், மூணு வருடம், பத்து வருடம் இப்படி நம்ம வந்து கட்டுப்பாடுகளையும் ஒழுக்கத்தையும் தளர்த்தாமல் உறுதியாக கடைபிடிக்கும்போது நமக்கு மனமும் ஒரு வைரம் போல் உறுதியாக மாறிக்கொண்டே வரும். எந்த அளவுக்கு நம்ம வந்து விடாமல் கடைபிடிக்கிறோமோ, அதான் விடாமுயற்சி. விடாமல் கட்டுப்பாட்டையும் ஒழுக்கத்தையும் கடைபிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு மனசு என்பது உறுதியாகிட்டே போயிட்டே இருக்கும். அது வந்து ஃபஸ்ட்டு மனசுங்கிறது வந்து ஃபஸ்ட்டு ஒரு தண்ணி மாதிரி தான் இருக்கும். அப்புறம் பார்த்தா நம்ம எந்த அளவுக்கு கட்டுப்பாட்டோடையும் ஒழுக்கத்தோடையும் உறுதியாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு அது உறுதியாக மாறிக்கிட்டே இருக்கும். ஒரு பாறையாக மாறும் மனம் என்பது. அப்புறம் பார்த்திங்கன்னா மேலும் மேலும் நாம் கட்டுப்பாட்டோடையும் உறுதியோடையும் இருக்கும்போது அது ஒரு வைரத்தை போல் மாறும். வைரத்தை விட மேலான ஒரு உறுதியை அது அடையும். அப்போ நம்மளால் எதை வேணாலும் சாதிக்க முடியும்.